Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புல்கா தாங்க. சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப அருமையாக வரும். நிர்மலா மாதா செய்ய போகிறாங்க. சொல்லுங்கம்மா.
ஹாய்.
பரோட்டா, புல்கா, சப்பாத்தி எல்லாமே ரொம்ப அருமையாக செய்வாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எத்தனை கப் போடுறீங்க?
3 கப்புங்க.
3 கப். அளவு சொல்லுங்கம்மா.
ம்.
1,
3 கப்புங்க.
3 கப் கோதுமை மாவு. 250 ml கப்பில் போடுறீங்க. போடுங்க 3 கப்பு.
ஆமாங்க.
அளவாக பிசைஞ்சு போட்டுக்கலாம். Salt தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. கொஞ்சமாக போடலாம். உங்கள் வீட்டில் எவ்வளவு மாவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. அதே 250 ml கப்பில் 2.5 கப் தண்ணி விட்டுக்கலாங்க. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து விட்டுக்கணும். 2, 2.5 கப், 3 கப் மாவுக்கு 2.5 கப் தண்ணி.
2.5 கப்பு தான். இப்போ நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
சரி, பிசைஞ்சுக்கலாங்க. புல்கா ரொம்ப சாஃப்டாக அருமையாக வரும். இந்த மெத்தடில் செய்யுங்க. தண்ணி தேவையான அளவு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க. எடுத்தோடனே ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. நல்லா பிசைஞ்சுக்கணும்.
தெளித்து தெளித்து.
தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். நல்லா அழுத்தி பிசையணுங்களா?
ஆமாங்க. நல்லா அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும்.
சப்பாத்தி, அதான் சப்பாத்தி மாதிரியே அதுக்கு மாதிரியே பிசையணுமா?
ஆமாங்க.
ஆ
சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்னஸாக பண்ணிடுவீங்க.
ம்
இது வந்து புல்காவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுமா. இந்த பிணையத்துலேயே கொஞ்சம் பதமாக.
சாஃப்டாக இருக்கணும். ம் ம் சரி,
தண்ணி 2 3 கப்.
இப்போ எவ்வளோ ஊற்றிருக்கீங்க? 2.5 கப்பு ஊற்றிட்டீங்க ஃபஸ்ட்டு.
இது அரை கப் வச்சுருக்கேன்.
இது மறுபடியும் ஒரு அரை கப் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்,
இது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும்.
தெளித்து தெளித்து மாவு பிசையும்.
ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாதுங்க. ஒரு அரை கப் வச்சுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கணும். இதுபோல் புல்கா நிர்மலாமா போடுறது ரொம்ப அருமையாக வரும். அதுக்காகத்தான் இன்றைக்கி அவங்கள போட சொல்லி பார்க்குறேன்.
தண்ணி இப்படி 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதானுங்களா? ம். மேலே ஏதாச்சும் ஒயிட் கிளாத் போட்டுக்கணுமா? பிளேட் வச்சு மூடிக்கலாமா?
பிளேட் வச்சு முடிக்கலாங்க.
ஒரு தட்டு வச்சு மூடிடணுங்க.
ஃபைபர் பிளேட்டு ஒரு 5 நிமிஷம்
எவ்வளோ நேரம் இருக்கணும்? ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறமா பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த சாப்பிட்டு வந்துடும் 5 நிமிஷம்.
இது போல் நல்லா அழுத்தி காமிங்க. இது போல் இருக்கணும். இப்போ போட்டுக்கலாங்க. புல்கா கொஞ்சம்
உதிரி மாவு.
லேசாக தூவிக்கணுங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
போட்டு ஒரு தடவை பிசைஞ்சுக்கணுமா
ஆமாங்க.
போடுறதுக்கு முன்னாடி?
ம் ம் Phulka போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உதிரி மாவு, ஏன்னா தண்ணி தொட்டு தானே பிணைஞ்சு வச்சுருக்கோங்க.
ம் ம் போட்டு பிசைஞ்சுக்கணும். ஆமாம், கையில் ஒட்டாமல் வருமா?
அப்போ அதனால் கொஞ்சம் ஆமாம், கையில் ஒட்டாதுங்க.
அதுக்கா? சரி.
பாருங்க என்ன சாப்பிட்டா இருக்கு.
ம். இது போல் இருக்கணும்.
ஆமாங்க்கா, நம்ம பிணையிறது தான் அந்த பதம், கையில் ஒட்டாது.
அதான் அதான். சரி சரி. ம். போட்டுக்கலாங்களா?
போட்டு நீங்களும் சொல்லுங்க.
போட்டுக்கலாமா?
இப்போ போட்டுக்கலாங்க.
சரி.
இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு.
இது போல் இருக்கணும். சரி. அளவு
இப்போது நம்ம வந்து தேவைக்கான பெருசாக வேணால் போட்டுக்கலாம், இல்லை சின்னதாக இருந்தால் சின்னதாக அளவாக.
நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம்,
சரி.
போட்டுக்கலாம்.
மாவுல இது பண்ணிக்கணுமா? ஸ்ப்ரெட் பண்ணி.
உதிரி மாவு. ஆமாம், அமுத்தி பரத்தக்கூடாதுங்கக்கா, கொஞ்சம்.
ம். லேசாக தேய்க்கணுங்களா?
ஆமாங்கக்கா.
சரி. ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாதாம்மா, கொஞ்சம் லேசாக தேய்க்கணுங்க. மேலே கொஞ்சமாக மாவு தூவிக்குங்க, ஒட்டாமல் வரும்.
ஆயிலெல்லாம் போடலையே இல்லைங்கம்மா இதுக்கு?
ஆயிலெலாம் சேர்க்கவே கூடாதுங்கக்கா.
ஆயிலே இல்லாமல்
உப்பு தண்ணி.
டயட்டு பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது போல் ஆயிலே சேர்க்காம தண்ணியும் சால்ட் மட்டும் போட்டு தான் பிசைஞ்சிருக்கிறாங்க. மாவு தூவி தான் தேய்க்கிறோம். ஆயிலே போடலைங்க.
அமர்த்தி தேய்க்கக்கூடாதுங்க.
அழுத்தி தேய்க்கக்கூடாது. இது போல் தேய்ச்சிக்கணும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸு போட்டுக்கலாம். போதுங்களா? சப்பாத்தி போடுற இது போல் ஒரு தவா வச்சுக்கோங்க.
தவா வச்சு
ஆயிலெல்லாம் போடலை, சும்மா அப்படியே தான் இல்லைங்களா?
சும்மா இப்போ தவா வச்சாச்சு.
ம்
சும்மா சப்பாத்தி பரட்டி போட்டாச்சு.
ம்
இப்போ கொஞ்சம் அப்படியே சுற்றி மாதிரி அந்த மாதிரி வரும், பபுள்ஸ் மாதிரி வரும்.
ம்
வந்தோன்னா
திருப்பி போட்டுக்கணும். ம்
திருப்பி போட்டுக்கணும். போட்டுட்டு மேட்டில் வச்சு
ஆயிடுச்சு.
இப்போது
ம்
மேட்டில் வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டு, ஆமாம் திருப்பி போட்டு, ஆமாங்கக்கா.
ம் ரெண்டு சைடு திருப்பி போட்டுக்கணுங்களா? சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போதுமா?
பாருங்க,
நல்லா மேலே எப்படி உப்பி வருது பாரு. ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்குங்க நிர்மலாமா போடுறது. ஆயிலே இல்லை. வேணும்னா நம்ம நெய் போட்டுக்கலாம். அப்படியே கூட வேண்டான்னா அப்படியே கூட சாப்பிட்லாங்க.
அவ்வளோதாங்க. லேசாக போடணுங்கக்கா, நிறைய சேர்க்கக்கூடாது.
லேசாக நெய் தடவுறாங்க. தடவும்போது நல்லா இருக்கும். மணமும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. சைஸ் உருட்டிக்கணும்.
சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கலாம், பெருசாக வேணால் பெருசாக போட்டுக்கலாம்.
பெருசாக போட்டுக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டி எடுத்துக்கோங்க. மாவில்
உதிரி மாவு
மேலே
லேசாக பாருங்கள், இப்படி பிடிக்கவே வேண்டாம், சும்மா இப்படி லேசாகவே பண்ணணும்.
லேசாக தேய்க்கணுமா?
ஆமாம், ரொம்ப அழுத்தி தேய்க்கவே கூடாது.
ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. ஓ
புல்காக்கு அந்த ஃபாஸ்ட்டு இந்த வருது பார்த்தீங்களா, அது போயிடும்.
ஆ சரி சரி.
அதனால சும்மா தான் வருது.
லேசாக தான் தேய்க்கணுமாமாங்க, ரொம்ப அழுத்தி தேய்ச்சிட வேண்டாம். எதனாலங்கம்மா அப்படி?
அது ஒரு மாதிரி லப்பரேட் ஆயிரும் புல்கா. நம்ம என்ன ஆமாங்க, லப்பர் மாதிரி ஆயிரும்.
ரொம்ப அழுத்தி தேய்ச்சாவா ரப்பர் மாதிரி ஆயிரும்.
நம்ம என்ன சேர்க்கறதில்ல பார்த்தீங்களா.
அதனால் ஆயிலெல்லாம் சேர்க்காதனால லேசாக தேய்க்கணுமாமாங்க. போட்டுக்கலாம்.
இப்போ தவால போட்டு
ஆ
அந்த பபுள்ஸ் மாதிரி வந்தால் தான்
பபிள்ஸ் வரும்போது திருப்பி போடணும். ஆ சரி, பபிள்ஸ் மாதிரி மேலே வருங்க.
நல்லா வாட்டிக்கணும்.
ஆ
நல்லா தவால வச்சு நல்லா வாட்டிட்டு அப்புறமா நம்ம மேட்டில் வச்சு
ஆ போட்டு எடுத்துக்கணும். ஆ கடைசியில்.
இந்த மாதிரி வரணும். ஏன்னா நம்ம ஆயிலெலாம் ஊற்றுறதில்ல பார்த்தீங்களா, அப்போ நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
ஆமாம், சரி சரி. இதுபோல் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கணுங்க. ஆயிலே நம்ம வேண்டாம் சேர்க்கிறதில்ல, மிகவும் நல்லது.
சேர்க்க
உங்களுக்கு நெய் வேண்டான்னா இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் மேலே நெய் ஸ்ப்ரெட் பண்ணிட்டிங்கன்னா அந்த மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க, ஒன்றுமே ஆகாது.
Phulka 2 நாளைக்கு வச்சுக்கலாங்களா?
வச்சுக்கலாம்.
நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி.
நல்லது.
ஆ வேணுன்னா சேர்த்துக்குங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம்.
அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சம் நெய் சேர்க்கும்போது எப்படி இருக்குங்க? சாஃப்டாக இருக்குமா?
நல்லா சாஃப்டாக இருக்குங்கக்கா.
சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் சுவையும். வேணும்னா சேர்த்துக்கலாம், பிடிக்காதவங்க அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயிலெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கல. நெய் வேணும்னா சேர்க்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. சும்மா அப்படியே சாப்பிட்லாம். உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு தான் செஞ்சுருக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செய்து பாருங்கள். அருமையான phulka ரெடி. இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே சாஃப்டாக வரும். இதுக்கு kurma, chicken gravy, egg gravy எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது குடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு தான் செய்திருக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் இருந்தால் பை பை.